Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நிற்காமல் ஓடிட்டுருக்க ஒரே ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு தான். அந்த ஃப்ரிட்ஜை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் விட்டிங்கன்னா சீக்கிரமாக அது வந்து வீணாக போயிடும். சுத்தமே டைம் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜை கழுவ போகிறதுக்கு முன்னாடி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் உள்ள வேஸ்டான பொருள் எல்லாம் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஃப்ரிட்ஜோட உள்பக்கமும் வெளிப்பக்கமும் நிறையா ரேக்ஸ் இருக்கும். அதெல்லாம் கழட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்டு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. வீட்டில் உள்ள பொருள் வச்சே ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துருங்க. அதோட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. இன்னொரு பக்கம் ஒரு சின்ன கப்பில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணுற லிக்விட் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் துணி துவைக்கிற லிக்விட் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சி போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ப்ரஷ் இல்லைன்னா ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வினிகர் வாட்டரில் லைட்டாக டிப் பண்ணி ஃப்ரிட்ஜில் எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் நல்லா அழுத்தி தேய்ச்சிருங்க. சாஸ் பாட்டில்லேருந்து லைட்டாக சாஸ் ஒழுகியிருந்தாலோ இல்லை தயிர் அந்த மாதிரி ஏதாவது ஒழுகியிருந்தாலோ இந்த வினிகர் வாட்டர் வச்சு தொடச்சிங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆயிரும், ஸ்மெல் எதுவும் இருக்காது. ஆல்ரெடி பேக்கிங் சோடா போட்டு ஒரு சொல்யூஷன் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அந்த சொல்யூஷனை யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீசரை வந்து நல்லா தொடச்செடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஆழமான கரையெல்லாம் ஃப்ரிட்ஜில் பட விடாதீங்க. அப்படி வந்து பட்டுருச்சுன்னா ஃப்ரிட்ஜு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுவும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் இருந்து நிறைய ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்மளோட ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாதான் ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். நல்லா ப்ரஷ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாத் எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லா ஏரியாலையும் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிருங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை நம்ம க்ளீன் பண்ணாமல் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன பொருள் வச்சாலும் அது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஃபுட்டாக மாறிடும். ஸோ மறக்காமல் அடிக்கடி உங்கள் ஃப்ரிட்ஜை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃப்ரிட்ஜில் அதிகமாக அழுக்கு தேங்குற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வைக்கிற பேஸ்கெட் தான். அந்த பேஸ்கெட் கடியில் நிறைய தண்ணி வந்து தேங்கி இருக்கும். அந்த இடத்தையும் ஒரு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இதே மாதிரி கிளாத் போட்டு தொடச்சி எடுத்துருங்க. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த ரேக்கெல்லாம் இப்போ கழுவிடலாம். நம்ம ரெடி பண்ண அதே சொல்யூஷன் போட்டு இந்த ரேக்கை எல்லாத்தையுமே நம்ம கழுவி எடுத்துடலாம். இல்லை நீங்கள் நார்மலாக சோப் போட்டும் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்மளோட ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடணும்.
நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் கழுவி காய வச்சிருங்க. இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜு திறந்தாலே ஸ்மெல் வருதுன்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சுத்தமாக ஸ்மெல்லே வராது. எல்லாம் கழுவி காஞ்சதுக்கப்புறம் நம்ம காய்கறி பழங்கள்லாம் எடுத்து உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், ஃப்ரிட்ஜை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாதான் ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஃப்ரிட்ஜில் நிறைய காய்கறியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் விரித்து போட்டு காயெல்லாம் நல்லா காய விட்டுருங்க. ஃப்ரிட்ஜு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து உள்ளே வச்சிடலாம். நிறைய பொருள் வச்சாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நீங்கள் நிறைய பொருள் வைக்கும்போது ஒரு ஹாஃப் சைஸ் லெமனை ஏதாவது ஒரு ஓரத்தில் வச்சுட்டிங்கன்னா சுத்தமாக அந்த ஸ்மெல்லே வராது. எப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே தக்காளி வச்சாலும் சீக்கிரமாக அழுகி போகாமல் இருக்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தக்காளி வாங்கின உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து நல்லா கழுவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரமெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் தக்காளி வந்து கெட்டு போகாது, அழுகாமலும் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.